ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் பத்தொம்போது ஆவணி மூன்றாம் நாள் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாளானது வருதுங்க. இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் நிகழுங்க. இந்த மாதிரி தலையெழுத்து மாறுவதனால ஒவ்வொரு ராசி நேயர்களும் உங்களுக்கான பலனை பார்த்து தெரிந்து கொள்ளணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டு இருக்கோங்க. இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். ஸோ கண்டிப்பாக தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு தனுசு ராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போதா ஆபத்தை கொடுக்க போதா அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி பௌர்ணமியோட சிறப்பு அம்சம் என்ன அப்படின்றத தெரிந்து கொள்ளலாம். ஸோ கண்டிப்பாக தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்குங்க. அதனால முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஆவணி மாத பௌர்ணமியோட சிறப்பை பார்க்கும் பொழுது பொதுவாக இரண்டு நாட்கள் ரொம்பவே ஒரு முக்கியமான நாட்களாக சொல்லலாம். அதிலும் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி, அமாவாசை இந்த இரண்டு நாட்கள் பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் வரக்கூடிய ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த நாள் ரொம்பவே ஒரு முக்கியமான நாளாக சொல்லப்படுது. அமாவாசை, பௌர்ணமி இந்த இரண்டு நாட்களுமே பார்த்தீங்கன்னா அதிக சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்த நாளில் வந்து பிரபஞ்சத்தோட அதிக சக்தி பரவி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த நாட்களில் வந்து தெய்வங்களின் சக்தி அதிகமாக நிறைவிருக்கும். அதனால தான் இந்த அமாவாசை தினத்துல முன்னோர் வழிபாடு செய்கிறோம், பௌர்ணமி தினத்துல சக்தி வழிபாடு செய்கிறோங்க. இந்த மாதிரி இந்த இரண்டு நாட்கள் வந்து தனித்தனியாக பிரித்து வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஆவணி பௌர்ணமி நாளில் நீங்கள் திருவண்ணாமலை போன்ற மலை கோவில்களுக்கு சென்று வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கைக்கே நல்ல பலன் கிடைக்குங்க. அதே போல் இந்த ஆவணி பௌர்ணமி நாள சக்தி நாராயண பூஜை, சக்தி கலச வழிபாடு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய தொழிலில் இரு மடங்கு லாபம் கிடைக்குங்க. மகாலட்சுமி பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை இந்த விஷயத்தையும் இந்த தினத்துல நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அளவற்ற மன மகிழ்ச்சி ஏற்படும். யாருக்கெல்லாம் சந்திரன் நீச்சில் இருக்கிறதோ அவர்கள் எல்லாமே இந்த பௌர்ணமி வழிபாட்டை மாதந்தோறும் செய்வது நல்லதுங்க. கல்வி கற்பவர்கள் இந்த மாதிரி வழிபாடு செய்யறதுனால உங்களுக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கலாம். இந்த ஆவணி பௌர்ணமினால நீங்க கட்டாயம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாள்களில் நீங்க நெல்மணிகளை வாங்கி உங்க வீட்டு பூஜை அறையில வைக்கணுங்க.
நெல் மணிகள் வந்து நாட்டு மருந்து கடைகளில் கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த நெல்மணிகளை வாங்கி உங்கள் வீட்டு பூஜையில் ஒரு படியை உங்கள் கைகளால் எடுத்து வைத்திடுங்க. யாருக்கெல்லாம் அதிக கடன் சுமை இருக்கிறதோ அவர்களெல்லாம் இந்த விஷயத்தை செய்யலாம். இந்த நெல்மணியை இந்த பௌர்ணமினால வைக்கிறதுனால உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அளவில்லாத பணத்தை உங்களுக்கு கிடைக்க செய்யும். அதே போல உங்களுடைய கடன் சுமையும் குறைவதற்கு அதிக வாய்ப்பு நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சந்திரனுக்கு உரிய இந்த நெல்மணியை நீங்க வாங்கி வைக்கிறதுனால உங்களுக்கு சந்திரனோட பரிபூர்ண ஆசீர்வாதமும் கிடைக்குங்க. ஸோ கண்டிப்பாக எந்த ஒரு விஷயத்தை ஆவணி பௌர்ணமி நாளில் செய்து பாருங்க. ஸோ ஆவணி பௌர்ணமியோட சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு தனுசு ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில தலையெழுத்து எப்படி மாறி இருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசியில இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நபர்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு முதல்ல என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். பிறருக்கு நல்வழி காட்டும் மனம் கொண்ட உங்களுக்கு பிறக்கும் ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமான மாதமாக கண்டிப்பா இருக்க போகுது. பாக்கியஸ்தானத்திற்கு சூரியன் பெயர்ச்சியாகி ஆட்சி பெறுவதால் கடந்த மாத நெருக்கடி காணாமல் போகலாம். பெரியோரின் ஆதரவு தெய்வ அனுகூலமும் உங்களுக்கு உண்டாகலாம். கேது கேந்திர பலம் பெற்று ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகலாம். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைப்பதுடன் ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள் வரலாம். தன குடும்பஸ்தானத்திற்கு குருவின் ஒன்பதாம் பார்வை உண்டாவதால் குடும்பத்தில் நிம்மதி உண்டாகலாம். தம்பதிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். உங்கள் பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரை குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரலாம். வழக்கு விவகாரம் சாதகமாக பலனை கொடுக்குங்க. உடலை வாட்டி கொண்டிருக்கும் நோய் விலகலாம். நம்பிக்கையோடு செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீங்க. புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கலாம். புதிய சொத்து சேரும் மாணவர்கள் படிப்பில் முழுமையாக கவனம் செலுத்துவது நல்லது. சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ஐந்து. அதே போல உங்களுக்கான பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காளாஸ்திவரரை எண்ணி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை உண்டாகலாம். அடுத்ததாக தனுசு ராசியில பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு என்ன பலன் அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். உலக அறிவும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பெற்று வாழ்ந்து வரும் உங்களுக்கு பிறக்கும் இந்த ஆவணி மாதம் யோகத்தை கொண்டு வந்து சேர்க்குங்க.
நட்சத்திரநாதன் சுக்கிர பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரலாம். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். ஆறாம் இடத்தில் உங்கள் பூர்வீக புண்ணியாதிபதி செவ்வாய் குருவுடன் இணைந்து ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரை சஞ்சரிப்பதால் குரு மங்கள யோகம் உண்டாகி உங்களுடைய நிலையில் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகலாம். எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடம் நீங்கும். உங்கள் ஆற்றல் அதிகரிக்கும். போட்டியாளர்கள் விலகி செல்வாங்க. உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் குறையலாம். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாக அமையலாம். குடும்பத்தில் சுப செயல் நடப்பதற்கான அறிகுறிகள் தோன்றும். ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி முதல் குருவின் பார்வைகள் தொடர்ந்து உங்கள் நிலையை பாதுகாக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையை உண்டாக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கலாம். எதிர்பார்த்த பண வரவை கொண்டு வந்து சேர்க்குங்க. நீங்கள் செய்து வரும் தொழிலில் லாபத்தை ஏற்படுத்தும். பார்த்து வரும் உத்தியோகத்தில் விரும்பிய மாற்றம் ஏற்படலாம். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரலாம். விவசாயிகள் நிலையில் முன்னேற்றம் காணப்படும். மாணவர்களுடைய படிப்பில் கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டியதாக இந்த சூழ்நிலை ஏற்படும். உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று, செப்டம்பர் ஒன்று. உங்களுக்கான அதிர்ஷ்ட நாட்கள் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று, இருபத்தி நான்கு மற்றும் முப்பது. உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா ஹயக்ரீவரை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வளம் உண்டாகலாம். அடுத்ததாக தனுசு ராசியில உத்திராடம் ஒன்னாம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது, புத்தி சாதுரியமும் கொண்டு வாழ்ந்து வரும் உங்களுக்கு பிறக்கும் ஆவணி மாதம் நன்மைகள் நிறைந்த மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. சூரியன் அஸ்தமஸ்தானத்தை விட்டு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் கடந்த மாதத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகலாம். திறமை வெளிப்படும். எதிர்பார்ப்புடன் மேற்கொள்ளும் வேலைகளில் லாபம் உண்டாகலாம். அரசு வழியில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். விஐபிகள் தொடர்பும் தெய்வ அருளும் உங்கள் நிலையை உயர்த்தலாம். செவ்வாயும் சுக்கிரனும் உங்களுடைய நிலையில் உயர்வை ஏற்படுத்தும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் பழம் விழுந்து பின் வாங்குவாங்க. வியாபாரத்தில் இருந்த போட்டியாளர்கள் விலகி செல்வார். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாக அமையலாம். ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கை ஏற்படலாம். தைரியமும் துணிச்சலும் உண்டாகி நினைத்ததை சாதிப்பீர். உங்கள் ராசிநாதன் குருவின் பார்வைகளால் தொழிலில் உத்தியோகம், வியாபாரம் போன்றவற்றில் முன்னேற்றம் ஏற்படலாம். ஒரு சிலர் புதிய சொத்து, வாகனம் என்று வாங்குவீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடந்தேறும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை உண்டாகலாம். எத்தனை பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதிலிருந்து உங்களால் விடுபட முடியும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் வரலாம். விவசாயிகளுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் கூடுதல் கவனம் தேவை.
ஸோ உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஒன்று. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பத்தொம்போது மற்றும் இருபத்தி ஒன்று. உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா சூரிய நமஸ்காரம் செய்து வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து சங்கடங்களும் விலகிடும். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடைன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.